உங்கள் சமையலறையில் இருக்கும் இந்த பொருட்களை உடனடியாக தூக்கி போட்டுருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாம் எப்படிப்பட்ட உணவை சாப்பிட வேண்டும் என்பது நமது கைகளில் தான் உள்ளது. நம் சமையலறையில் நம் கை கெட்டும் தூரத்தில் ஆரோக்கியமான பொருட்களும் உள்ளன, ஆபத்தான பொருட்களும் உள்ளன. நாம் தொடர்ந்து தீங்கு விளைவிக்கும் உணவுகளை உட்கொண்டாலும் பொதுவாக ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு அவற்றை குறைப்பது நல்லது. நமது சமையலறையில் இருக்கும் ஆரோக்கியமற்ற பொருட்களுக்கு மாற்றாக சில ஆரோக்கிய பொருட்களை தேர்ந்தெடுப்பது நமது ஆரோக்கிய வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைத்து சமையல் அறைகளிலுமே பதப்படுத்தப்பட்ட தாவர எண்ணெய்கள் இருக்கும். இது பாலி அன்சேச்சுரேட் கொழுப்புக்கள் நிறைந்தது மற்றும் ரசாயனம் நிரப்பப்பட்டது. காய்கறி எண்ணெய் பயன்பாடு நம் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே ஆலிவ் எண்ணெய் போன்ற விர்ஜின் எண்ணெய்களை பயன்படுத்த தொடங்கலாம். இது பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்தது. அடுத்ததாக சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளை சர்க்கரையை உட்கொள்வது நீரிழிவு, இதய நோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. வெல்லம் அல்லது தேங்காய் சர்க்கரை இருப்பினும் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைக்கு ஆரோக்கியமான மற்றும் அதிக ஊட்டச்சத்து நிறைந்த மாற்றாக இருக்கும். பழச்சாறுகளில் நார்ச்சத்து குறைவாக இருக்கிறது. மேலும் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் இருப்பதால் நீரிழிவு மற்றும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே பழங்களை அதிகமாக உட்கொள்வதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். தினைமாவில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது இதயம் மற்றும் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக பாதுகாக்க உதவுகிறது. புதிய காய்கறிகளை விட ஆரோக்கியத்திற்கு சிறந்த மாற்று எதுவும் இல்லை. அதனால்தான் பருவகால பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. காய்கறிகளை வேக வைக்கும் போது சில சத்துக்களை இழக்க நேரிடும். காய்கறி வேக வைத்த நீரில் உப்பு சேர்த்து குடிப்பது அதிக நன்மைகளை கொடுக்கும். வெள்ளை பிரெட்டுக்கு பதிலாக முழு தானிய பிரெட்டை சாப்பிடவும். முழு தானிய பிரெட்டில் நார்ச்சத்து அதிகம். வெள்ளை பிரெட்டை விட அதிக ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. அதனால்தான் இது ஆரோக்கியமான உணவாக அமைகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.